அன்பான இனிய உறவுகளே, சிந்து பைரவியில் சிந்துவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. எல்லாரும் போய் பார்க்குறாங்க, அழுகுறாங்க, துடிக்கிறாங்க. என்ன ஆச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைரவி மட்டும் ஒரு ஹெட் மாஸ்டர் மாதிரியே ஒரு பாசமுள்ள தங்கச்சியாக இருந்தால் வேறு நாடகங்கள்லாம் பார்த்துருக்கோம். அக்கா உனக்கு என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இவங்க வந்து அழுகுறாங்க, கஷ்டப்படுறாங்க தான். இருந்தாலும் பைரவி மட்டும் அப்படியே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு மாதிரி இதுக்கான காரணம் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சஞ்சய் வர வச்சு சஞ்சய் கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் ஆறுமுகத்துக்கு மட்டும் வயிறு எரியுது, அட்ட பாவி இவனை நம்புறாளே அப்படின்னுட்டு. ஆனால் இவங்க நாளைக்கு ஏன் இப்போவே நாங்கள் கிளம்புறோம், கொடைக்கானலுக்கு போகிறோம், அந்த இடத்துல எப்படியாவது யார் இதை பண்ணாங்கிறத கண்டுபிடிச்சி உனக்கு குற்றவாளியை காமிக்கிறேன் பைரவி அப்படிங்கிறாரு. அடுத்து ஒரே அலைச்சலாக இருப்பப்பா, நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்து வாப்பா அப்படிங்கிறாங்க. மகாவும் வந்துடுறாங்க. மகா வந்தோன்னே அப்படியே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரியாக அதிசயிச்சு போய் பார்க்குறாங்க பைரவி. இவெல்லாம் வர்ற ஆளே இல்லையே அப்படின்னுட்டு. ஆனால் சோழியங்குடிமி சும்மா ஆடுமா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்படி தாங்க துக்கம் விசாரிக்க போறேன்னு சொல்லிட்டு கிளறி கிண்டி கிழங்கெடுக்க வருவாங்க. அது மாதிரி தான் வந்துட்டு சினேகா டைம் போயிட்டு வெறுப்பேற்றிட்டு வர மாதிரி வெறுப்பேற்றலை அவளை இன்னும் கூட்டு சேர்க்க தாங்க நினைக்குது. காசு இருந்தால் நரகளை கூட திங்கிற ஜாதி போல இருக்கு மகா கேரக்டர். பார்த்தா என்ன பண்ணுறாங்க, எப்படியோ அந்த சிந்துவை தள்ளி விட்டவன் நல்லா இருக்கணும் அப்படிங்குது. அங்கே அப்படியே பார்த்தா வயித்த கலக்குது சினேகாவுக்கு. ஏன்னா பெத்த தகப்பன்ட்டே இவங்க மறைச்சவங்களாச்சே, ஆனாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே முகத்துல ஒரு சந்தோஷத்தை பாருங்கங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும், என்ன ஒரு நல்ல மனசு. அப்புறமா நான் பாத்துக்கிறேன், நீ போங்க வீட்டுக்கு போங்க, அக்கா நீங்க இருக்காதீங்க அக்கா, உங்களுக்கே முடியாது அப்படின்னு அன்னபூர்ணியை போக சொல்றாங்க. பைரவி வந்துட்டு அதெல்லாம் தேவையில்லை, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. ச்சே ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா நம்மளை விரட்டுறதுலேயே குறியா இருக்காளே அப்படின்ட்டு, என்ன பைரவி என் மருமக மேலே எனக்கு அக்கறை இல்லையா என்ன அப்படின்னு கேட்க சிவாவுக்கு புரிஞ்சு போகுது. ஏன்னா ஆத்தாளை பற்றியும் தெரியும், சிந்துவை பற்றியும் தெரியும். அதனால அம்மா ஒன்றும் வேணாம், பைரவியே இருந்து பார்த்துக்கிட்டோம், நீங்கள் வாங்க பெரியம்மா, அப்புறமா நான் வீட்டில் போய் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்டு வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தா பைரவி மண்டையை போட்டு குழப்பிக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல். அடுத்தபடியே நம்ம மனசு போட்டு அலைபாயுது, எப்படி இதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கல ஆறுமுகமும் நிற்கிறாரு. என்ன என்ன பார்க்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை சஞ்சய் போய் என்னத்தை கண்டுபிடிக்க போறாரு அப்படின்னு கேட்க, ஏன் அவங்க எதுக்கு படிச்சிருக்காங்க, போலீஸுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு தானே, அதெல்லாம் சஞ்சய் கண்டுபிடிப்பான் பாரு, ஏன் இதில் நீ அவனை நம்ப மாட்டியா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் இல்லை பைரவி, சரி இவகிட்ட போய் ஏன் தர்க்கம் பண்ணிக்கிட்டு அப்படின்னுட்டு கண்டுபிடிப்பாங்க பைரவி, சாரு திறமையானவர் தான், கண்டுபிடிக்கட்டும் கண்டுபிடிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நானும் போகலான் இருக்கேன் அப்படிங்கிறாங்களா. நீ போய் அங்கே என்ன பண்ண போற அப்படின்னு கேட்க, என்ன பைரவி உன் புருஷனை இப்படிலாம் எடை போடுற, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சஞ்சயே எல்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்களா. இதை அப்படியே கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷம் சஞ்சய்க்கு. ஆஹா நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காளே, இதுக்காவது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பைரவி பார்த்தா அவங்களுக்கு ஒரு வேலை வருது, ஃபோன் வந்துடுது, அப்படியே வெளில போயிடுறாங்க. ஆர்வமும் போயிடுறாங்க. நர்ஸை ஒன்று அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாங்க. எக்காரணத்தை கொண்டும் சிந்துவை விட்டு வெளியில போகவே கூடாது, யார் என்ன சொன்னாலும் சரி இந்த இடத்த விட்டு நீங்கள் போயிடக்கூடாது போயிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துக்கிறாங்களா. இங்கே போகிறாங்க ஸ்னேகா. அப்படியே போன கையோட எப்படி இருக்கு என்னன்னு இருக்கு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நர்ஸு சொல்ல, என்ன பண்ணுறது, இவளை எப்படி வெளியில் அனுப்புறது அப்படின்னு ஸ்னேகா யோசிச்சுட்டு இருக்கு. டாக்டர் நர்ஸை பார்க்குது, ஏதாவது சொல்லலாமா? இங்கே பாருங்க சிஸ்டர், நீங்கள் அங்கே அந்த டாக்டர் வந்துட்டாங்கன்னு 8வது வார்டில் போய் பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு கேட்க, அது யாராவது சொல்லுங்கள் மேடம், நான் இங்கே தான் இருக்கணும், இவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா. அதான் நான் இருக்கேனே, டாக்டரை விடவா நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க? அப்படிலாம் இல்லை, சிவா டாக்டர் இந்த இடத்த விட்டு நகலவே கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு, அது வேறவங்களுக்கா இருக்கும், நான் இருக்கேன்ல, நீ போ அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லைன்னு அந்த நர்ஸு போகுது. 8ஆம் நம்பருக்கு போகல, திரும்பி திரும்பி பார்த்துட்டு தான் போகுது. அங்கே டாக்டர் இல்லை அப்படிங்கிறக்காண்டி சொல்கிறதுக்கு வருது. இந்த பிள்ளை வர்றதுக்குள்ளே ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், ஊசி போடுவோமா, ஊசி போடுறதுக்கு ஊசி போட எடுக்க ப்ரிப்பேராக வராமல் போயிட்டேனே, சரி நம்ம தலகாணி எடுத்து அமுக்குவோன்னு தலாணி எடுக்க கரெக்டாக அந்த நர்ஸு வந்துடுது. ஐயோ டக்குன்னு போட்டுட்டு நிற்கிதா, என்ன டாக்டர் இருக்காங்களா அப்படின்னு சினேகா கேட்க, இல்லை அங்கே இல்லை அப்படின்னு சொல்ல, சரி இருங்க, வேற எங்கே இருப்பாங்க, எங்கே வேற எந்த ரூம்ல இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு ஸ்னேகா கேட்க, மேடம் நீங்கள் நம்பர் சொல்லி இந்த ரூமுக்கு போய் பார்த்துட்டு வர சொன்னீங்க, பார்த்துட்டு வந்தேன், ஒவ்வொரு ரூமாக நான் பார்த்துட்டு வரக்குள்ள லேட் ஆகும், நான் இவங்களை பார்த்துக்கணும் மேடம், சாரி மேடம் கோச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ச்சே என்ன இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு அங்கேருந்து நவுறுது. கரெக்டாக அங்கிட்டு நவுறா கரெக்ட் பார்த்தீங்கன்னா சிவா வந்துடுது. ஐயோ சிவா வந்துட்டானே அப்படின்னு ஓடி ஒளிஞ்சுக்கிறது. அங்கேருந்து வந்த கையோட பார்க்குறாங்க. சிந்துவை டெஸ்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மருந்து கொடுக்கணும், அவளுக்கு மூச்சு இறைக்கிற மாதிரி இருக்குது, தொண்டையெல்லாம் வறண்டு இருக்கு அப்படின்ட்டு போயிட்டு மருந்து வாங்க போகிறாங்க. மருந்து வாங்கிடுறாருங்க, அவரே வாங்குறாருங்க. வாங்கிட்டு வந்து நர்ஸ்கிட்ட கொடுக்குறாங்க. இதை கொண்டு போய் வைமா, நான் இந்த ஃபோன் வருது நான் பேசிட்டு வரேன் அப்படிங்கிறாங்களா. இந்த அம்மா அதை கொண்டுகிட்டு வருது. கொண்டுகிட்டு வர்ற வழியிலே டக்குன்னு என்ன பண்ணுது, ஸ்னேகா ஒரு ஐடியா கொடுக்குது. இங்கேருமா நர்ஸு பொண்ணு அப்படி பார்த்து கூப்பிட்றாங்க. என்ன மேடம் அப்படிங்கிறாங்க. இல்லை இப்போ அந்த சிந்துவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கு, ஒரு ஃபோன் தரீங்களா பேசிட்டு தர்றேன் அப்படின்னு கேட்க, ஃபோனா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க விட்டு எடுக்குது. ஆனால் இந்த கையில் வச்சுட்டு எடுக்க முடியல, ரெண்டு கையிலுமே பொருள் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் ஃபோனை டக்குன்னு அந்த மருந்தை கீழே வச்சுட்டு ஃபோனை எடுக்க பார்க்குதா. ஃபோனை எடுத்த கையோட எடுத்துக்கிட்டு வாங்குறங்காட்டிலையும் லாக் எடுத்தாங்க அப்படிங்கிறாங்களா. கையில் கொண்டாந்து அந்த தவறான மருந்தை டபக்குன்னு அந்த இடத்துல வச்சுட்டு அந்த மருந்தை எடுத்து அதுலேருந்து ஒரிஜினல் மருந்தை எடுத்துருதுங்க அந்த ஸ்னேகா பிள்ளை. அதுக்கப்புறம் லாக் எடுத்து கொடுக்குது. ஃபோனை எடுத்துட்டு நம்பர் அப்படி போட்டு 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 பார்த்துட்டு போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, உங்கள் ஃபோனும் போக மாட்டேங்குது சிஸ்டர், இந்தாங்க thanks அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அதுக்குள்ளே டக்குன்னு சிவா வர்றதுக்குள்ளே அங்கிட்டு ஒளிஞ்சிருது. இந்த அம்மாவும் போயிருதுங்க. சிவா உள்ளுக்க வராரு. பேசி முடிச்சுட்டு அந்த மருந்தை கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அவரும் சிந்துவுக்கு ஏற்றிடுறாரு அந்த மருந்தை. அந்த மருந்து ஏறுற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்பா ரொம்ப சந்தோஷம், இன்னையோட போய் சேர்ந்தா இனிமேல் நமக்கு இருக்கவே கூடாது, அப்போதான் டவுட்டு வராது, இந்த மருந்து அவனே தான் கொடுத்தான்னு அவன் மேலே தான் பழி விழுகும் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. பார்த்தா கொடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த ஆளுக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, ஒரு வாட்டி எம்எல்ஏக்கோ மந்திரிக்கோ அதே மாதிரி ஃபிட்ஸ் வர்ற மாதிரி இருக்கு. என்னாச்சு என்னாச்சு சிந்து சிந்துங்கிறாங்க, துடிக்கிறாங்க.
என்னமாச்சு தெரியலையே டாக்டர் அப்படின்னு அந்த நர்ஸு சொல்லுது. என்ன தெரியலையா அப்படின்னு தவிச்சிட்டு, என்ன மருந்து இப்போ நம்ம மருந்து கொடுத்ததுனால தான் இப்படி இருக்கா அப்படின்னு அந்த மருந்தை வாங்கி பார்க்குறாரு. இது நான் வச்ச வாங்கின மருந்து இல்லையே, என்ன சிஸ்டர்? டாக்டர் நீங்கள் கொடுத்ததுதான், நான் இது வாங்கிட்டு வரவே இல்லை, நான் வேற வாங்கினேன், ஐயோ இந்த மருந்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க பார்த்ததுனால என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அதுக்கான மாற்று மருந்தை கொடுக்க பார்க்குறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு போய் வாட்டுறாரு. பட பட படப்படன்னு துடிச்சு போய் வேலையை பார்த்துறாங்க. ச்சே பொழைச்சிட்டாளே அப்படின்னு இந்த ஸ்னேகா நினைக்கிது. அப்படியே இவருக்கு அப்படியே உசுறு வருதுங்க. அப்போ தாங்க சிந்து பொழைச்சிடுறாங்க. அப்பா அப்படின்ட்டு, சார் எனக்கு என்னன்னு தெரியல சார், நான் இங்கே தான் சார் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. யாராவது வந்தாங்களா, யார் இதை மாற்றிருப்பா, யாருமே இங்கே வரலையே சார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி? சார் இந்த மேடம் டாக்டர் வந்து ஃபோன் கேட்டாங்க. ஃபோன் கேட்டாங்களா, நீங்கள் கொடுத்தீங்களா? கொடுத்தேன், ஆனால் இந்த மருந்தை கீழே வச்சுட்டு தான் கொடுத்தேன், அந்த நேரத்தில் மாற்றிருக்கிறா, அப்போ அவதானா, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வேக வேகமாக போகிறாரு. ஐயோன்னு ஓடி போய் உட்காந்துக்கிறது ஸ்னேகா. போன கையோட கதவை டமார்னு ஒட்டச்சு தள்ளிட்டு போயிட்டு தூக்கி பிடிச்சி நிப்பாட்டி பளிச்சு பளிச்சுன்னு ஒரு அறை கொடுக்குறாரு. என்ன என்ன டாக்டர், என்ன சிவா, என்ன ஏன் என்ன அடிக்கிற, வாயை மூடுறி, எல்லாம் எனக்கு தெரியும், நீ தான் அந்த மருந்தை மாற்றி வச்சதா அப்படின்னு கேட்க, சிவா என்ன சிவா, அப்பெல்லாம் இல்லை, நீ என்ன ஏன் மேலே பழிய போடுற, நானும் எந்த மருந்து மாற்றி வைக்கல அப்படி இப்படின்னு வளர்றாங்க. இங்கே பார், இந்த இந்த இதை போய் நான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா, ஏன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொன்னியே, இப்போ கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, கொடுத்துக்கோ, நானா மாற்றினேன், நான் இல்லைன்னு சொல்லிடுவேன், கேமரா இருக்குது மாட்டுவே இல்லை அப்படிங்கிறாங்க. கேமராலாம் ஆஃப் பண்ணிட்டு தானடா நான் வந்தேன் அப்படிங்குது. பார்த்தா என்ன பண்ணுறாங்க, கேமரா ஆஃப் பண்ணிருக்கு நீ நினச்சிருக்கியா, அங்கே ஒரு பையன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான் பாத்தியா அப்படின்னு சொல்லியில கரெக்டாக பார்த்தா அங்கே வெளியில் கூட்டிகிட்டு வராரு, இங்கே வா அப்படின்ட்டு. அங்கே ஒரு பையன் பிறந்த நாளுக்காண்டி எல்லா பக்கட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், இங்கே கொண்டாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமரா வீடியோ வாங்கி பார்க்குறாங்க. அதில் கரெக்டாக அந்த பிள்ளை மாற்றி வச்சது இருக்குது. அப்படியே தூக்கி வாரி போடுது. இப்போ உனக்கு நான் கால் பண்ணி போலீஸில் உன்னை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீஸை கூப்பிட்றாங்க. போலீஸை வந்து ஸ்னேகாவை கொத்த அள்ளிட்டு போகிறாங்க. ஆஹா இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், ஆனால் நடக்காதே. இப்போதைக்கெல்லாம் ஸ்னேகாவை மாட்ட விடுவாங்களா? எத்தனை வருஷம் ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கு இந்த ரோஹிணி பிள்ளை, அதுவே மாட்டலை. பார்க்கலாம் ஃப்ரெண்ட் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.